திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
இன்று ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி திதியாகும். இன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தியும் கொண்டாடப்படுகிறது. எனவே இன்று மாலை வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை முடித்துவிட்டு பிறகு 7:30 மணிக்கு மேல் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு வழிபாடு செய்யுங்கள். ஏனெனில் திங்கட்கிழமையில் வந்திருக்கும் இந்த தேய்பிறை அஷ்டமி திதி மிகவும் விசேஷமானது என்பதால் பைரவரை வழிபட தவறவிடாதீர்கள். முக்கியமாக இந்நாளில் நீங்கள் பைரவரை வழிபாடு செய்தால் உங்களது கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும் என்பது ஐதீகம். இதற்கு முதலில் 2 மண் அகல் விளக்கு எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். பிறகு ஒரு சிகப்பு நிற துணியில் 27 மிளகு வைத்து அந்த துணியை முடிச்சு போட்டு அந்த துணியில் தீபம் ஏற்றுங்கள். நெருப்புப்பட்டு மிளகு வெடிக்கும். மிளகு எப்படி வெடிக்கிறதோ அதே போலத்தான் உங்களது கடன் சுமையும் கண்ணுக்கு தெரியாமல் வெடித்து போகும். இதுதான் இந்த விளக்கின் சக்தி என்று சொல்லப்படுகிறது. எனவே இன்று மாலை நீங்கள் இந்த விளக்கை சிவன் கோவிலுக்கு சென்று பைரவர் சன்னதியில் ஏற்றினால் உங்களது கடன் சுமை நிச்சயமாக குறையும் என்பது சந்தேகமில்லை. ஒருவேளை உங்களால் விளக்கேற்றி வழிபட முடியவில்லை என்றால் நீங்கள் பைரவருக்கு பிடித்த சிகப்பு நிற செவ்வரளி பூவை வாங்கி கொடுத்து வழிபடுங்கள். இப்படி வழிபட்டால் கண்டக சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். இவை இரண்டுமே என்னால் செய்ய முடியவில்லை, ஆனால் எனது கடன் பிரச்சனை நீங்க வேண்டும், எங்களது குடும்பத்திற்கும் பைரவனின் ஆசி கிடைக்க வேண்டும், நாங்கள் என்ன செய்வதென்று நீங்கள் புலம்புகிறீர்களா? அப்படியானால் நீங்கள் ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி ஸ்ரீ பைரவர் போற்றி போற்றி என்ற மந்திரத்தை மனதில் சொல்லிக்கொண்டே அந்த பிஸ்கெட்டுகளை பைரவரின் வாகனமான நாய்களுக்கு சாப்பிட கொடுங்கள். நாய்கள் அந்த பிஸ்கெட்டை பசியார சாப்பிட்டு விட்டால் உங்களது கடன் சுமையும் தீரும், பைரவனின் ஆசிர்வாதமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.